Hello friends, welcome to Barathi Vizhigal. தேர்தல் வந்ததும் தளர்வுகளும் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக விண்ணப்பிச்சிருந்த எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு இருக்காங்க. இதோட போனஸாக பார்த்தீங்கன்னாக்கா சில தளர்வுகளையும் அறிவிச்சிருக்காங்க. 4 சக்கர வாகனங்கள் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை வாங்க தகுதி இல்லை. அதோட ஒரு குடும்பத்தில் ஓஏபி யாருன்னா வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை வந்துட்டு அந்த குடும்பத்தில் இருக்கவங்க பெற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க. இப்போது அந்த ரெண்டுத்துக்குமே தளர்வுகள் கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட கனரக வாகனம் 4 சக்கர வாகனங்கள் இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருன்னா பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னாலும் அவங்க அப்ளை பண்ண முடியாது. அவங்க வீட்டில் வேறு யாருன்னா தகுதி உள்ள பெண்கள் இருந்தாங்க, 18 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 தளர்வுகள் கொண்டு வந்திருக்காங்க. இனி பார்த்தீங்கன்னாக்கா காசு வரல, SMS வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. உங்களை தேடி அதிகாரிகளே உங்கள் வீட்டுக்கு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்த எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எந்த தேதியிலேருந்து நீங்கள் SMS எதிர்பார்க்கலாம், எந்த தேதியிலேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சு 2 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, ஆனால் எங்களுக்கு ஒரு SMS தான் வந்தது, இல்லை 2 SMS வந்திருக்கு, இல்லை SMSே வரல அப்படின்ற எல்லாருக்கான தகவலை முதல்ல பார்த்துடலாம். உங்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் SMS வராததுக்கான காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் சைட்லேருந்து யாருக்குமே வெரிஃபிகேஷனுக்கு போகலைங்க. அதுக்கு காரணமும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபண்டை வந்துட்டு அந்த துறைக்கு அலிகேட் பண்ணி கொடுக்கல, அதுக்கான பணம் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்றதுனால ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் நெருங்கும் பொழுது அந்த பணத்தை கொடுத்தா மக்களுக்கு வந்து அது ஞாபகத்தில் இருக்கும் அப்படின்றதுனால ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்களோ அப்படின்னு தான் தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடும் பொழுது சில சந்தோஷமான விஷயங்களை மக்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வந்து டிசம்பர் மாதம் 25ஆம் தேதிக்குள்ள தகுதி வாய்ந்த மகளிர் யார் யாரெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் வந்துட்டு டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ளே வந்து சேர்ந்துடணும் அப்படின்றதுனால வெரிஃபிகேஷனுக்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் அவங்கவுங்க வீட்லேயே போயிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே மேலிடத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்காதவங்களுக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 30ஆம் தேதி வரைக்குமே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறும். இன்னும் ஒரு 1000 முகாம்கள் தான் வந்துட்டு போடப்படும். மொத்தமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 10,000 போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. அதில் 9,000க்கு அதிகமான முகாம்கள் வந்து நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 900, 950 அந்த அளவுக்கான முகாம்கள் தான் நடைபெறும். அதனால் அதை தவற விடாமல் எல்லாருமே போயிட்டு புதுசாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஏன்னாக்கா இப்போ தான் 2 தளர்வுகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா கார் வச்சுருக்கிறவங்களாம் வந்துட்டு அப்ளை பண்ண முடியாது மகளிர் உரிமை தொகைக்கு. அதே மாதிரி ஓஏபி வாங்குறவங்களாம் வந்துட்டு மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 2 தளர்வுகள் கொடுத்ததுனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரும் போயிட்டு மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க டைம் கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த டைமை பார்த்தீங்கன்னா எல்லா தகுதிகளும் இருந்து நீங்கள் இன்னமும் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணலை அப்படின்றவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னாக்கா கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு மகளிர் உரிமை தொகையை வழங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷன் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் நடந்த எலெக்ஷனை விட இந்த வருஷம் அடுத்த வருஷம் நடக்க போகிற எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலானது. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு நம்ம மக்களுக்கு கொடுக்குற சில பயன்களை வந்துட்டு எந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குதோ அப்போ தான் நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதுக்கப்புறம் எலெக்ஷனில் வந்துட்டு என்ன நடக்கும், இந்த மகளிர் உரிமை தொகையை வந்து திருப்பி ஓப்பன் பண்ணுவாங்களா விண்ணப்பிக்கிறதுக்கு அப்படின்றது எந்த டீட்டெயில்ஸுமே நமக்கு தெரியாது. இப்போ வந்துட்டு அதுக்கான தளர்வுகள் கிடைச்சிருக்கு, நமக்கு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு இன்னமும் டைம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு தெரியாதவங்க 1100க்கு கால் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லைனாக்கா வருவாய்த்துறை அதிகாரிகளை கேளுங்க, உங்கள் ஊர் சைடில் இருக்கிற தலைவர்கிட்ட கேளுங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸில் போயிட்டு கேளுங்க. ஏன்னா இவங்க கிட்டலாம் சொல்லி தான் இந்த மகளிர் உரிமை தொகை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து நடத்துவாங்க. நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு சொல்கிறது, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நம்ம பயன்படுத்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாய்ப்பை தவற விட்டுட்டு நம்ம ஐயோ அப்போவே நம்ம வந்துட்டு இதை செஞ்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுல ஒரு பயனும் கிடையாது. அதனால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எங்கே நடக்குதோ அதை தவற விடாமல் போயிட்டு உங்களோட அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணும்பொழுது நிறைய மக்கள் பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னாக்கா அவசரத்தில் ஏதோ ஒன்றத்தை கொண்டு போய் எழுதி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு மெசேஜே வரல, எனக்கு இன்னும் SMS வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் போகும்பொழுது ஒரு முறைக்கு 2 முறை நீங்கள் கொண்டு போகிற ஆவணங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா Aadhaar card, ration card, gas bill எடுத்துகிட்டு போங்க. உங்ககிட்ட வருமான சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னாக்கா வருமான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. இதுதான் கேட்குறாங்க, வேறு எதுவும் கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட வேறு எதனா ப்ரூஃப் இருக்குது, ஓட்டர் ஐடிலாம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. அவங்க கேட்கல, சப்போஸ் கேட்டாங்கன்னா அவங்க காமிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வெளியில் போயிட்டு அலைய வேண்டியது இருக்காது. அதே மாதிரி கொண்டு போகும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போங்க, ஒரிஜினல் காப்பியும் எடுத்துகிட்டு போங்க.
நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஜெராக்ஸ் தான் கொடுக்க போகிறோம். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரூஃப் எல்லாத்தையுமே கேட்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஜெராக்ஸ் எடுக்கும்பொழுது நம்மளோட ஆதார் கார்டு நம்பரோ ஓட்டர் ஐடி நம்பரோ பார்த்தீங்கன்னா சரியாக கிளியராக தெரியாது. அதனால் அவங்க செக் பண்ணுறதுக்காக நம்மளோட ஒரிஜினல் ப்ரூஃப் எல்லாமே கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்துட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களால் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க முடியாது. அதேமாதிரி ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா கூட சில சமயத்தில் நம்மளோட அந்த ஜெராக்ஸை வாங்கி அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ண முடியாது. அவங்க எல்லாமே ஒரிஜினல் கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்றாப்புல சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் போகும்பொழுது ரெண்டுத்தையுமே தயாராக எடுத்துகிட்டு போயிடுங்க. மகளிர் உரிமை தொகைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வேறு எதனா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கூட இப்போ எதனா இப்போ உங்கள் ஆதார் கார்டில் நம்பர் மாற்றணும், கேஸ் பில் மாற்றணும், புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை எல்லாத்தையுமே போயிட்டு ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். காசு வராதவங்களும் கவலைப்பட வேண்டாம், இனிமேல் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் கவலைப்பட வேண்டாம். நிறைய தளர்வுகள் இருக்குது. அதனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் மாதம் மாதம் 1000 ரூபாய் இருக்கும். ஏன்னா டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ளே எல்லாருக்கும் பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட் வரும்பொழுது நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னாக்கா பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நல்ல அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.